சார் கேட்குது, சொல்லுங்கள்.
திருப்பத்தூர்லேருந்து பேசுகிறேன் சார், திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்கு.
ஓகே.
சார், இந்த ஃபினோ பேமெண்ட் பேங்க்கு இது பண்ணுறதுக்கு என்ன ப்ரொசீஜர் என்ன சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் சார்.
இல்லை, இது ஷாப் வச்சுருக்கீங்களா சார்?
ஆமாம் சார்.
ஓகே, என்ன ஷாப்னு வச்சுருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஒரு சப்ளிமெண்ட்ஸு சேல் பண்ணுற மாதிரி சார். சப்ளிமெண்ட்ஸ்,
ஓகே
அதாவது துணை உணவுகள் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது மெடிசன் கிடையாது, துணை உணவுகள்னு சொல்லிட்டு சப்ளிமெண்ட்ஸுங்க.
Okay okay.
ஆமாங்க.
இது வந்து என்னன்னா, இது வந்து ஒரு பேங்கு.
சரிங்க சார்.
நான் பேசுறது நல்லா கேட்குதா?
கேட்குது சார்.
ஸோ இது வந்து ஒரு பேங்கிங் செக்டர் சார்.
சரிங்க.
மக்களுக்கு எல்லா சர்வீஸும் எல்லா நேரத்துலையும் எல்லா இடத்துலையும் கிடைக்கணுங்கிறதுக்காக கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு இண்டிவிஜுவலுக்கு நீங்கள் வீட்டிலும் செய்யலாம், ஆல்ரெடி ஏதாவது ஒரு ஷாப் வச்சுருந்தீங்கன்னா அதுலேயும் ஜாயிண்டாக செய்யலாம்னு சொல்லிட்டு ஒரு வங்கி லைசன்ஸை கொடுக்குறாங்க, அனுமதி.
சரிங்க. ம். சரிங்க சார். சரிங்க.
இது சாதாரண அனுமதி கிடையாது, ஆர்பிஐல இருந்தே நமக்கு வருது அனுமதி.
சரிங்க. சரிங்க.
நீங்கள் லீகலாக போர்டு வச்சுக்கலாம் பேங்குன்னு,
சரிங்க.
லீகலாக உங்களுக்கு ஐடி கார்டு,
சரிங்க.
ஸ்டிக்கரு,
ஆ
இது எல்லாமே நீங்கள் லீகலாக பயன்படுத்திக்கலாம். அதனால எந்த வித பாதிப்பும் கிடையாது.
சார், இதுக்கு எதனா சைஸ் எதனா கடையோட சைஸ் எதனா இது ஸ்பெஷலாக வேணுங்களா?
நீங்கள் வீட்டில் இருந்தும் கூட பண்ணலாம் சார். இது அதாவது என்னன்னா, மக்களுக்கு அந்தந்த இடத்துல ஒரு வங்கி சேவைக்கு இப்போ வந்து நார்மல் இப்போ ஒரு 100 வீடு இருக்குன்னா அந்த இடத்துல ஒரு மளிகை கடை இருக்கும்.
ஓ ஆ ஓ ஆமாம், அந்த மாதிரி.
ஆனா வந்து வங்கி சேவைங்கிறது ஒரு இடத்துல போய் கூட்டமா கூடி, இப்போ இந்தியன் பேங்க், ஸ்டேட் பேங்க்லாம் எவ்வளோ கூட்டமா இருக்குன்னு உங்களுக்கே தெரியும்.
ஆமாங்க ஆமாங்க.
இதை தவிர்க்கிறதுக்காக தான் பேமெண்ட் பேங்குன்னு ஒரு லைசன்ஸை வந்து 2016 இந்த கவர்மெண்ட் அறிவிச்சாங்க.
சரிங்க சார். சரிங்க.
ஸோ அந்த பேமெண்ட் பேங்க்ல இருந்து தான் இப்போ நம்ம ஷெட்யூல்டு பேங்காக ப்ரொமோஷன் ஆகி இப்போ மைக்ரோ ஃபைனான்ஸ் பேங்காக மாறுது ஃபினோ பேங்கு.
ஓஹோ சரிங்க.
ஸோ நீங்கள் வந்து இதை எடுத்து நடத்தும் போது மக்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஏடிஎம் கார்டு இன்ஸ்டண்ட்டாக கொடுக்கலாம்.
ஓஹோ சரிங்க.
நீங்கள் கொடுக்குற ஏடிஎம் கார்டு எல்லா ஏடிஎம்லேயும் போட்டு பணம் எடுக்கலாம்.
சரிங்க.
பாஸ்புக்கு என்ட்ரி போட்டு சீல் வச்சு சைன் பண்ணி கொடுக்கலாம்.
ஓ சரிங்க.
அந்த அக்கௌண்ட்டில் வந்து அவங்க டெபாசிட் போடலாம்.
சரிங்க.
ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லோன் எடுக்கிறது,
ஆ
லோன் கட்டுறது,
சரிங்க.
அதுமாரி மணி டிரான்ஸ்ஃபர், வெளிநாட்டில் இருந்து பணத்தை இங்கே வாங்குறது, இங்கேருந்து வெளிநாட்டுக்கு அனுப்புறது, உள்நாட்டுக்கு எல்லா இடத்துக்கும் மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது, இது மாதிரி எல்லாமே இதில் வந்து அக்கௌண்ட் ஓப்பனிங் ப்ராசஸ் இதில் வந்து எல்லாமே பண்ணலாம்.
சரிங்க. ஆஹா சரிங்க. அதாவது இது வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக பண்ணால் ஒரு பேங்க் மாதிரியே எல்லாமே நடந்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம், இது பேங்க்.
அதாவது கொஞ்சம் பொறுப்போடு செய்யணும்.
ஆமாம், உங்களுக்கு பேங்குக்கான அத்தாரிட்டி உண்டு இதில்.
சரிங்க.
உங்க இட அமைப்புலாம் அமைஞ்சதுன்னா அப்படியே 100% வங்கி மாதிரி அப்படியே நீட்டாக நடத்தலாம். சென்னையிலாம் அப்படிதான் வச்சிருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா அப்படியே இந்தியன் பேங்க் அளவுக்கு போர்டு போட்டு நீட்டாக லைட்டிங் வச்சு பக்காவா பண்றாங்க சென்னையிலாம்.
அதான் சார் பார்த்தேங்க, இப்போ வீடியோஸ்லாம் பார்த்தேங்க, அப்படி தான் பண்ணியிருக்கிறாங்க எல்லாம். ஸோ அதுக்கு தான் நான் வந்து எதனா தனியாக தனிப்பட்ட முறையில் இடம் வசதி வேணுமா அப்படின்னு கேட்கலான்ட்டுங்க.
இல்ல அதுதாங்க, அது மாதிரி இருந்தா பண்ணலாம், இல்லைனாலும் சிம்பிள் பண்ணலாம்.
ஆ சரிங்க சார்.
அதான் நம்ம பண்றதுக்கு வருமானம் இதுல வரும்.
ஆஹா.
இதுல 100% நஷ்டம் கிடையாது. ஒண்ணு, ஆர்பிஐக்கு கீழே இருக்கிறதுனால 100% பாதுகாப்பானது.
ஆமாம். ஆ
ரெண்டு, இன்வெஸ்ட்மெண்ட் 5000 ரூபா இருந்தாலும் பண்ணலாம், 5 லட்சம் இருந்தாலும் பண்ணலாம், 50 லட்சம் இருந்தாலும் பண்ணலாம்.
சரிங்க.
இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட இன்கம் மட்டும் சேஞ்ச் ஆகும்.
ஓஹோ, சரிங்க சரிங்க.
அடுத்தது எந்த விதமான டார்கெட்டும் கிடையாது.
சரிங்க.
அடுத்தது உங்களுக்கு எப்போ பிடிக்கலனாலும் இதை நீங்கள் ஒர்க் பண்ண தேவையில்ல. சார் இது எனக்கு நான் வேற வேலைக்கு போயிட்டேன், ஒருத்தர் ஆரம்பிச்சாரு வெளிநாடு போறேன்ட்டு விசா கிடைச்சிட்டு போயிட்டாரு,
ஓஹோ. ஆஹா.
கண்டிஷன்ஸும் கிடையாது. எனக்கு இதை பண்ணணும் அது பண்ணலாம்.
சரி.
இதுல கண்டிஷன்ஸ் என்னன்னா, மக்கள் எப்போ வராங்களோ அப்போ வேலை செய்யணும், அப்பதான் உங்களுக்கு லாபம்.
ஆ
அவ்வளவுதான்.
ஆ சரி சரிங்க.
மக்கள் வந்தாங்கன்னா அதான் கண்டிஷன்ஸ். மக்கள் வரும்போது
அதான்
அந்த ஏரியால 7 மணிக்கு தான் மக்கள் எல்லாம் வேலைக்கு போயிட்டு வருவாங்கன்னா 7 மணிக்கு தான் நீங்க ஓப்பன் பண்ணி அவங்களுக்கு சர்வீஸ் கொடுக்கணும்.
ஆ ஆ கரெக்டுங்க. அதாவது வந்து சேவையை வந்து நம்ம எவ்வளோ தூரத்துக்கு செய்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து இது கிடைக்குங்க.
அதுதான். ஏன்னா இப்போ செய்யும் தொழிலே தெய்வம் ஒண்ணு, ரெண்டாவது நமக்கு வாடிக்கையாளர்கள் தான் நம்ம தெய்வம்னு சில இடத்துலலாம் எழுதி வச்சிருக்காங்க.
ஆ கண்டிப்பாக சார். கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்.
எந்த பிசினஸா இருந்தாலும் அந்த பிசினஸோட வாடிக்கையாளர்கள் தான் அதோட அடித்தளம்.
ஆ சரிங்க சார், சரிங்க.
அவங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணணும். இப்போ ஒரே டைம்ல 4 பேர் பணம் எடுக்க வந்துட்டாங்கன்னா அவங்கள ஒரு 5 நிமிஷம் உட்காருங்க, ஏன்னா அவங்க கிட்ட பேச்சு கொடுக்கணும்.
ஆமாங்க. ஆ ஆ
வேலை செய்ய சொல்லிட்டு நம்ம ஓனர், நீங்க ஓனர்னா நீங்க பேச்சு கொடுக்கணும். இல்லைன்னா ஸ்டாப் போட்டு அந்த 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 பொசிஷனை ஃபாலோ பண்ணணும் அந்த டைம்.
சரி. ஃபாலோ. ஆமாங்க. சரிங்க. ஆ
அதனால நீங்க பயப்படாம 100% நஷ்டம் இல்லை. ஏற்கனவே நீங்க ஏதாவது ஃபண்ட் இப்போ 10,000 5,000 ரொட்டேஷனுக்கு அமௌண்ட் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அதையே ரொட்டேஷன் பண்ணிக்கலாம்.
ஆ
இன்னைக்கு இதுக்குன்னு நீங்க புதுசா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் எதுவும் போட தேவையில்லை.
சரி சரிங்க. ஆ
இப்போ கஸ்டமர் பணம் எடுக்க வராங்க ஒரு 2 பேர்,
ஆ
அவங்களுக்கு வந்து இந்தியன் பேங்க்ல பணம் இருக்கு.
ஆ
அவங்களோட ஆதார் நம்பரை
This call is now being recorded.
ஆ ஆ
போட்டு
ஆ
அவங்கள ஃபிங்கர் வைக்க சொன்னீங்கன்னா எவ்வளவு அமௌண்ட் நீங்க போட்டிருக்கீங்களோ அந்த அமௌண்ட் 3 செகண்ட்ல நம்மளோட ஃபினோ பேங்க் வேலெட்டுக்கு வந்துடும்.
ம் சரிங்க சரிங்க. ஆ
10,000னா 10,000, 5,000னா 5,000, 2,000னா 2,000, 3 செகண்ட்ல உங்களுக்கு வந்துடும்.
சரிங்க.
வந்ததை உறுதியா வந்துருச்சுன்னு உறுதிப்படுத்திக்கிட்டு அவங்களுக்கு நம்ம கேஷா கொடுக்கணும். இதுதான் இது.
கேஷாக கொடுத்துடலாம். சரிங்க சரிங்க.
இது ஆதார்ல எடுத்தாலும் சரி, ஏடிஎம்ல எடுத்தாலும் சரி, எல்லாத்துக்குமே ஒரே சேம் தான்.
ஆ ஆமாம். இந்த ஏரி வேலை மக்களெல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் கூட ஜாப் கார்டு வச்சுன்னு கூட எல்லாம் பண்ணலாம்ல சார் அது?
அதுக்கு மட்டும் இல்லை சார், எந்த பேங்கா இருந்தாலும் சரி சார், எந்த பணமா இருந்தாலும் சரி,
ஆ ஆஹா ஆஹா.
கார்டு வச்சிருந்தா ஏடிஎம் கார்டு ஸ்வைப் பண்ண உடனே நமக்கு 3 செகண்ட்ல வந்துடும், பணம் உங்களுக்கு கொடுத்துடலாம்.
சரி சரி சரிங்க சரிங்க.
ஆதார் இருக்குன்னா ஆதார் மூலமா எடுத்து கொடுத்துடலாம்.
சரிங்க சரிங்க சரிங்க.
இதுதான் பேசிக். இதுக்கு வந்து கவர்மெண்ட் சைட்ல இருந்து 1000 ரூபாய்க்கு 2 ரூபாயில இருந்து 4 ரூபாய் வரைக்கும் கமிஷன் கொடுப்பாங்க.
சரிங்க. ஆ.
ரூபாங்கிறது ஸ்டாண்டர்டாக வரும். 3 ரூபா 4 ரூபாலாம் ஆஃபர் டைமில் வரும்.
சரிங்க. ஆ ஆ.
நீங்கள் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த அக்கௌண்ட்டுக்கு 25 ரூபாயிலேருந்து 35 ரூபாய் இன்சென்டிவ் கொடுப்பாங்க.
ஆ சரிங்க சார்.
8 வகையான அக்கௌண்ட்டை நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக ஓப்பன் பண்ணி கொடுக்க முடியும். Zero balance current account,
ம் ம் ம்.
savings account,
ஆ.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா Bhavishya children savings account, minor account.
சரிங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஏரி வேலைக்கு போகிறவங்களுக்கு ஆர்எம் அக்கௌண்ட்டுன்னு சொல்லி வெறும் 100 ரூபா அக்கௌண்ட்டுன்னு சொல்லுவாங்க, சிம்பிளான அக்கௌண்ட்.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
இந்த மாதிரி அக்கௌண்ட்டில் 8 வகையான அக்கௌண்ட் இருக்குது.
சரிங்க சார். ஆ.
முன்கூட்டியே நாங்கள் பாஸ்புக்கு கொடுத்துருவோம்.
ஆ ஆ.
முன்கூட்டியே ஏடிஎம் கார்டும் கொடுத்துருவோம். 10 ஏடிஎம் கார்டு 10 பாஸ்புக் கொடுப்போம்.
சரிங்க சார்.
அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு ஏடிஎம் கார்டு கொடுத்துடலாம்.
உங்களையெல்லாம் சரிங்க சார். சரிங்க.
ஃபோன்பேவில் கனெக்ட் பண்ணி வழக்கம் போல் எல்லா பேங்க் ஏடிஎம் கார்டு மாதிரியே பயன்படுத்தலாம்.
சரிங்க சரிங்க.
அதர் ஏடிஎம்ல போட்டு பணம் எடுத்துக்கலாம்.
ஓஹோ சரிங்க. ஆ.
நம்ம பேங்க் அக்கௌண்ட்டு எல்லா இடத்துலையும் போய் நீங்கள் பேங்க் பாஸ்புக்கு சீல் வச்சு கொடுத்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் கொடுக்கலாம்.
ஓஹோ சரிங்க. ஆ.
முக்கியமான விஷயம், இதில் ஜிஎஸ்டி டிடிஎஸ்டி எந்த இஷ்யூஸும் உங்களுக்கு வராது.
அப்படிங்களா?
நீங்கள் எத்தனை கோடி பிஸ்னஸ் பண்ணாலும் லீகலாக இதை பண்ணுறீங்க.
அப்படிங்களா? இப்போ எதுவுமே இது வந்து எதுவும் ஃபைல் பண்ண தேவையில்ல.
இல்லை ஃபைல் பண்ணணும் எப்படின்னா, நீங்கள் இப்போ இந்த ஒரு 2 கோடிக்கு மேலே 1 கோடிக்கு மேலே பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா நாங்களே சும்மா நாங்களே ஃபைல் பண்ணிவிடுவோம் உங்களுக்கு.
ஆ. ஆஹா. ஆ. சரிங்க சரிங்க.
எங்கள் சைட்லேருந்து ஃபைல் பண்ணுவோம். ஃபைல் பண்ணி உங்களுக்கு ஏதாவது இப்போ டிடிஎஸ் பிடிப்பாங்கல்ல,
ஆ. ஆமாங்க.
இப்போ உங்களுக்கு 2 ரூபா கமிஷன் தராங்கன்னா 20 பைசா பிடிச்சிக்குவாங்க.
ஆ, டிடிஎஸ்ஸாக பிடிக்கிறாங்க.
அதை வந்து ரிட்டர்ன் வாங்கி கொடுத்துருவோம்.
ஓ சரி சரிங்க சரிங்க.
இப்போ இந்த வருஷம் ஃபுல்லாக நீங்கள் பண்ணதுக்கு ஒரு 50,000 ரூபா பிடிச்சிருக்காங்கன்னா அதை அப்படியே ரிட்டர்ன் வாங்கி கொடுத்துருவோம்.
ஓ சரிங்க சரிங்க.
இந்த வருஷம்லாம் 85,000 ரூபாலாம் ஒருத்தருக்கு ரிட்டர்ன் வாங்கி கொடுத்துருக்குறோம்.
அடே ஆ ஆ.
இதுக்கு இந்த டிடிஎஸ் இல்லையா சார்? எங்களுக்கே ஆச்சரியமா இருக்குது. இந்த கமிஷன் பேஸ்ல வாங்கக்கூடிய இதுக்கு டிடிஎஸ் கட்டு,
ஆஹா. டிடிஎஸ் இல்லை. ஆஹா.
அதனால வந்து ரிட்டர்ன்ஸ் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆடிட்டர் தான் ஃபைல் பண்ணி வாங்கி கொடுத்தாங்க.
ஓ சரிங்க சரிங்க.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு இப்போ மற்றவங்க யாராவது இப்போ நீங்கள் பேங்க் நடத்துறதுனால மற்றவங்க கொஸ்டின் கேட்பாங்க, இந்த மாதிரிலாம் பயப்பட தேவையில்லை.
ஆ சரிங்க. ஆ
ரெண்டாவது வந்து அமௌண்ட் வந்து உங்களுக்கு எங்கேயுமே லாக் ஆகாது. இப்போ 10,000 கடையில் உங்களுக்கு வச்சிருக்கீங்கன்னா உங்கள் ரேகை வச்ச உடனே 3 செகண்ட்ல நம்மளோட வேலெட்டுக்கு 10,000 வந்துடும்.
ஆ ஆ.
வந்ததை உறுதிப்படுத்தி உங்களுக்கு கேஷ் கொடுக்க போகிறோம்.
கொடுத்துட வேண்டியதுதான். சரிங்க. ஆ.
உடனே அந்த 10,000 வேணும்னா உடனடியாக போய் அதை உங்கள் பேங்க் மாற்றி உடனே பணமாக எடுத்துக்கலாம்.
ஓ சரிங்க சரிங்க.
வெறும் 10,000 வச்சுக்கிட்டு 10 முறை ரொட்டேஷன் பண்ணி 1,00,000 ரூபா நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணலாம் ஒரு நாளைக்கு.
ஆ. அன்னைக்கே வந்து 10 முறை பண்ணிக்கலாங்க.
உங்களுக்கு வேலை தான் கொஞ்சம் வாங்கும், இன்வெஸ்ட்மெண்ட் கம்மியாக அதிகமாக செய்யணும், அவ்வளோதான்.
ஆ ஆ. சரி சரி சரிங்க சரிங்க சார்.
இப்போ 10,000 ரூபா வச்சிருக்கிறீங்க, ஏரி வேலைக்கு போகிறவங்க ஒரு 4 பேர் வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க.
ஆமாம். ஆ
1000 ரூபா வேலெட்டில் இருக்குது, திரும்ப நீங்கள் பைக் எடுத்து போய் உங்கள் ஏடிஎம்ல இருந்து எடுத்துகிட்டு வரணும்.
ஆ. சரிங்க சார். இப்போ இதுக்கு வந்து நம்மளுக்கு ஃபினோ பேமெண்ட் பேங்க்ல நம்மளுக்கு ஒரு அக்கௌண்ட் ஒன்று வச்சுக்கலாம் இல்லைங்களா நம்ம?
உங்களுக்கு கொடுப்பாங்க. உங்களுக்கு கொடுக்கறதே ஒரு பிரான்ச் அக்கௌண்ட். அதாவது சார் இந்த இதனோட நோக்கம் என்னன்னா,
ஓ.
ஆஹா.
இந்தியன் பேங்க், ஸ்டேட் பேங்க்லாம் அங்கங்கே வந்து அவங்க பிரான்ச் ஆரம்பிப்பாங்க.
ஆமாங்க. ஆஹா.
ஃபினோ பேங்க் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லா வங்கிகளுக்குமே மும்பை தான் ஹெட் ஆஃபீஸ்.
ஆ. சரிங்க.
ஃபினோ பேங்க் என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் வந்து எல்லா இடத்துலையும் வங்கி ஆரம்பிச்சோம்னா பில்டிங் பார்க்கணும்,
ஆமாம், வாடகை கொடுக்கணும்.
மாதிரி பேசிக் எக்ஸ்பென்சஸே மாதத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 லட்ச ரூபா செலவாகும்.
ஆ. ஆமாங்க ஆமாங்க. ஆ.
தாண்டி அவங்க லாபம் ஈட்டணும், அப்போதான் அந்த பிரான்ச்சை மெயின்டைன் பண்ண முடியும்.
ஆமாங்க. ஆமாங்க. ஆ.
என்ன பண்ணிட்டாங்க, அந்த பிரான்ச்சை தான் இப்போ உங்ககிட்ட கொடுக்குறாங்க,
ஓஹோ, சரி சரி சரிங்க.
நீங்க செய்யுங்க.
பொறுப்பை வந்து அப்படியே கொடுத்துட்டாங்கன்னா அவங்க வந்து நிர்வாகம் வந்து மட்டும் அவங்க பார்த்துக்கிறாங்க.
அதனாலதான் உங்களுக்கு அந்த அனுமதி பாஸ்புக்ல சீல் வச்சு சைன் பண்ணி கொடுக்குற பர்மிஷன் உங்களுக்கு.
ஓ, சரி சரி சரிங்க சரிங்க.
மர்ச்சன்ட் பேர் வச்சிருக்கிறது ஃபினோவோட மெர்ச்சன்ட். ஃபினோவுக்கா பதில் நீங்க இங்க இந்த பிரான்ச்சை ரன் பண்றீங்க,
ஓ. ஆஹா, சரிங்க.
இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு போட்டு பண்றீங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
சர்வர்ல அவங்க கொடுக்குறாங்க, பாதுகாப்புல அவங்க கொடுக்குறாங்க.
ஆ, கொடுத்துட்றாங்க. சரிங்க.
வரக்கூடிய லாபத்துல இப்போ 10 ரூபா வருதுன்னா அவங்க எக்ஸ்பென்சஸ், அவங்களோட ப்ராஃபிட் இது எல்லாமே போக உங்களுக்கு இன்சூரன்ஸ்ல கொடுத்துட்றாங்க.
ஓ, ஓகே ஓகே ஓகே.
இதுதான் வந்து உங்களுக்கு இதுல சேலரி மாதிரி வரும்.
சரிங்க.
உங்களுக்கு இதுல 50,000 ரூபா சம்பாதிக்கிற வழியும் இதுல இருக்குது, 1,00,000 ரூபா சம்பாதிக்கிற வழியும் இதுல இருக்குது.
சரிங்க. சரிங்க.
ஆனா 100% நஷ்டம் கிடையாது, எழுதி வச்சுக்கோங்க.
சரிங்க சார். சரிங்க.
நீங்க 1,00,000 ரூபா எனக்கு வருமானம் வேணும்னா அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் காட்டுங்க.
ம்.
எல்என்டியில் பஜாஜ், எல்என்டி, சிஎம்எஸ் கலெக்ஷன் பண்ணீங்கன்னா பர் டேவுக்கு 4,000லேருந்து 5,000 இன்கம் கிடைக்கும்.
ம். ஆஹா. ஓஹோ, சரி சரிங்க. ஆ.
சிஎம்எஸ்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்என்டி இருக்காங்க இல்லையா, அவங்க வீட்டு லோனு, மகளிர் குழு லோனு, இந்த மாதிரி எல்லாமே பரவலாக கொடுத்துருப்பாங்க.
ஆமாங்க. ஓ, எல்என்டியும் அதில் இறங்கிட்டு இருக்காங்களா சார்?
எல்என்டி தான் சார் இருக்கிறதுலே தமிழ்நாட்டில் அதிகமாக லோன் கொடுத்துருக்காங்க.
அப்படிங்களா? சரி சரி சரிங்க. ஆ.
மகேந்திர ஃபைனான்ஸு, ஸ்ரீராம, சமஸ்தா, அது இவங்களாம் அடுத்தடுத்து தான்.
ஆ. ஆ. ஆஹா.
எல்என்டி மட்டும் ஒரு நாளைக்கு 40 லட்சம் கலெக்ஷன் வருது ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல.
ஓஹோ, சரி சரிங்க. ஆஹா.
ரூபாய்க்கு 150 ரூபாயிலேருந்து 350 ரூபா வரைக்கும் கமிஷன் வரும் அந்த சிஎம்எஸ்ல.
ஓ, பிஎம்எஸ்ல. ஆஹா.
40 லட்சத்துக்கு 150 ரூபா மேலே கணக்கு போட்டு பாருங்க.
ஓ, சரி சரிங்க.
அதுதான் ஒருத்தர் பண்றாரு, மாசம் 1,20,000 ரூபா சம்பாரிச்சு காமிச்சாரு. இன்றளவும் மாசம் 80,000 ரூபாய்க்கு குறையாம சம்பாரிச்சு வச்சிருக்காரு.
பரவாயில்ல பரவாயில்லைங்க. ஆ.
அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வேணும். நீங்க சம்பாரிச்சிருவீங்கன்னு என்னால் சொல்ல முடியாது. அதுக்கு வந்து 40 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்றாருன்னா அவர் கையில ஒரு 10 லட்சமாவது இருக்கணும்.
ஆ. ஓ, சரி சரிங்க. ஆ.
எப்படின்னு உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. எப்படின்னா, அந்த கலெக்ஷன் பண்ணுவாங்க ஈவினிங் வரைக்கும்.
ம். ஆஹா.
5 லட்சம் கலெக்ஷன் ஆகுதுன்னா அது அவர் 7 மணிக்கு தான் கலெக்ஷன் முடிப்பார்.
ம். ஆமாங்க.
7 மணிக்கு எங்கேயும் போய் அவரால் கட்ட முடியாது.
சரிங்க.
நம்ம வந்து 24 ஹவர்ஸ் பேங்க் ஃபினோ.
சரிங்க.
நேராக உங்களுக்கு கால் பண்ணுவார். ஆனால் ஒரு 4 லட்சம் இருக்குது, எனக்கு ஒரு பில் அடிக்கணும்னு சொல்லுவார்.
ஆ. சரிங்க.
நீங்கள் என்ன பண்ணணும்னா, அவர் வரதுக்கு முன்னாடியே 4 லட்சம் கொண்டு போய் ஸ்டேட் பேங்க்லேயோ இந்தியன் பேங்க்லேயோ ஃபினோ பேங்க் அக்கௌண்ட்டில் லோடு பண்ணணும்.
ஓ, சரிங்க.
லோடு பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அவர் வந்த உடனே அவர்கிட்ட இருக்கிற கேஷ் 4 லட்சத்தையும் வாங்கிக்கிட்டு
ஆ.
அவரோட எம்ப்ளாயி கோடு சொல்லுவார்.
சரிங்க.
அதை போட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா அந்த 4 லட்சத்துக்கு பில்லாக வெளியே வந்துடும்.
ஓ சரி சரி சரிங்க. ஆ
கேஷ் கொடுத்துட்டாரு, உங்கள் கேஷ் வெளியே
வெளியே போயிடுச்சு. ஆ
மறுபடியும் போய் லோட் பண்ணுங்க.
சரி சரி சரிங்க.
பேர் தான் சிஎம்எஸ்.
சரிங்க. ஆ
நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த இன்கம் வரும்.
சரி சரி சரிங்க.
நீங்கள் ஹையஸ்ட் இன்கம் வேணும் சார், நான் மாதம் ஒரு 50 1 லட்ச ரூபா எதிர்பார்க்குறேன்னா இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு ஒர்க் பண்ணுங்க.
சரிங்க சார். சரிங்க.
அப்படியே அமௌண்ட் கொடுத்துட்டு நிற்கிற வேலை கிடையாது. அதனால தான் 100% நஷ்டம் இல்லைன்னு நஷ்டம் இல்லைன்னு சொல்கிறேன்.
ஓகே சார். இப்போ இது வந்து இங்கே இருக்கிற மக்களுக்கு எப்படி சார் நம்ம தெரிவிக்கிறது? அது வந்து இந்த மாதிரி ஃபினோ பேங்க் ஒன்று இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் இருக்குது, ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் எதுவும் ஆட் எதனா கொடுக்கணுமா சார் நம்ம?
எங்ககிட்ட ஐடி வாங்கும்போது உங்களுக்கு பேனர் போர்டு ஒரு செட்டு கொடுப்போம்.
ஓ சரிங்க.
அது நார்மலான ஜென்ரல் பேனர் போர்டு தான்.
சரிங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் கடையை வந்து நான் முன்ன சொன்ன மாதிரி தான் பேங்க் மாதிரி முதல்ல அதோட தோற்றத்தை கொண்டு வரணும்.
சரிங்க.
ஒரு கண்ணாடி டோர் போட்டு உள்ள ஒரு 2 கஸ்டமர் உட்கார்ற மாதிரி ஒரு சேர் போட்டு
சார் போட்டு ஆ
ஒரு கேஷியர் ஒரே ஒருத்தரை மெயின்டைன் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க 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 சார்.
இந்த ஏரி வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு 10 பேருக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுங்க. அந்த 100 ரூபா அக்கௌண்ட்
சரி சரி சரிங்க. ஆ
அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்தீங்கன்னா ஆதார் சீடிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு.
சரிங்க.
அந்த ஆதார் சீடிங் கொடுத்துட்டீங்கன்னா இது வரைக்கும் அவங்களோட பணமெல்லாம் இப்போ 100 நாள் சம்பளம், கேஸ் மானியம், விவசாய மானியம் எல்லாம் அந்த வேற பேங்க் போய்கிட்டு இருக்கும் இல்லையா, இந்த பணம் எல்லாம் ஃபினோ பேங்க் மாறிக்கும்.
ஆமாங்க. ஓஹோ சரி சரிங்க. ஆ
மாதம் மாதம் உங்ககிட்ட தான் வந்து அந்த 10 பேரும் பணம் எடுப்பாங்க.
ஓ சரிங்க.
அப்போ அந்த 10 பேர் இன்னும் 10 பேர்கிட்ட சொல்லுவாங்க.
ஆ ஆ
இப்படியே எக்ஸ்டன் ஆகி எக்ஸ்டன் ஆகி தான் போகும்.
ஆ
அது அப்படியே எலாபரேட் ஆகிடும். நீங்கள் ஒரு 10 பேருக்கு நல்ல சர்வீஸ் கொடுத்தீங்கன்னாவே, நான் முன்ன சொன்ன மாதிரி தான்
அந்த மாதிரி. ஆமாம் ஆமாங்க. ஆ
சர்வீஸ் ரொம்ப முக்கியம். கரெக்டாக கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு 3 மாதத்துல எக்ஸ்பெண்ட் ஆகிடும்.
சரிங்க சரிங்க சார். சரிங்க.
இல்லை சார் இந்த வேலையெல்லாம் எனக்கு மக்களை கூப்பிட்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி காசை போட்டு இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாதிக்கிறது சிரமமாக இருக்குதுன்னா ஒரு 5 லட்சம் 10 லட்சம் கையில் வச்சுக்கிட்டு சிஎம்எஸ்ல இறங்கிக்கிங்க.
ம் ஆ
அது ஈவினிங் மட்டும்தான் வேலை.
இல்லை சார், இப்போ இந்த சிஎம்எஸும் இதுலேயே செய்யலாம் இல்லைங்களா? நம்ம செய்கிற மாதிரி இப்போ இந்த பேங்க் ஓப்பனிங்கு, அக்கௌண்ட் ஓப்பனிங் எல்லாம் செய்கிற இடத்துலையே நம்ம சிஎம்எஸும் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
24 சர்வீஸுமே உங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்றோம்.
பண்ணலாம். சரிங்க சரிங்க
நாங்கள் அதுக்கு எங்ககிட்ட ஐடி வாங்குறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஃபுல் ட்ரைனிங்கும் கொடுத்துட்றோம்.
சரிங்க சரிங்க.
அதனால் வந்து நீங்கள் எல்லாமே ஒட்டுக்கா பண்ணலாம், எதுக்கும் தனியெல்லாம்
பண்ணலாம். சரிங்க சார். சரிங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன டவுட்டுன்னு கேளுங்க, இப்போ நான் டவுட்டு மட்டும் சொல்கிறேன்.
இல்லை சார், இப்போ இது வந்து எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது எப்படின்றது அது தேவைங்க.
வாட்ஸ்அப்பில் வாங்க சார். இதுக்கு வந்து பேசிக்காக பயோமெட்ரிக் எதுவும் கையில் வச்சுருக்கீங்களா?
எதுவும் இல்லை சார், எல்லாமே இப்போ தான் சார் பர்ச்சேஸ் பண்ணணும்.
ஒரு ரேகை வைக்கிற மிஷின் வாங்கணும், அதான் இதோட பேசிக்.
சரிங்க
ஒரு மைக்ரோ ஏடிஎம் வாங்கணும், கார்டு போடுற மிஷின் ஒன்று, ரேகை வைக்கிற மிஷின் ஒன்று.
சரிங்க.
அதுக்கப்புறம் லைசன்ஸ் வாங்கணும்.
சரிங்க.
அதுக்கப்புறம் இந்த பேனர் போர்டு செட்டு, இந்த ட்ரைனிங் இதெல்லாம் சேர்த்து 7,500 ரூபா பேக்கேஜாக வருதுங்க.
சரிங்க சார்.
நீங்கள் அந்த அமௌண்ட் கட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஒரு 2 மிஷினு லைசன்ஸ் பேக்கேஜ்லேயே உங்களுக்கு 4 லைசன்ஸ் கொடுப்போம்.
ஆ
இந்த flight ticket, bus ticket book பண்ணுறது, ரீசார்ஜ் 1000 ரூபா பண்ணிங்கன்னாவே 30 ரூபா கமிஷன் வர மாதிரி லைசன்ஸு, பேங்க் லைசன்ஸு இதெல்லாம் சேர்த்து பேக்கேஜாக ஒரு 4 லைசன்ஸ் கொடுப்போம்.
ஆ சரிங்க. சரிங்க சார்.
இது ப்ளஸ் பேனர் போர்டு
ஆ
இதெல்லாம் கொடுத்து உங்களுக்கு ட்ரெயின் பண்ணுவோம் சார்.
சரிங்க சார்.
இதுதான் பேசிக்கு. நேரில் வருவோம், ஐடி போட நேரில் தான் வருவோம். நீங்கள் இப்போ கன்ஃபார்ம் பண்ணி அமௌண்ட் போட்டிங்கன்னா நாங்கள் முதல்ல மிஷின் அனுப்பி வச்சுருவோம்.
சரிங்க சார்.
மிஷின் இன்றைக்கி அமௌண்ட் போடுறீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு கொரியர் ரிசீவ் ஆகும்.
ஓஹோ சரிங்க.
ரிசீவ் ஆனதை கன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா நேரில் ஒரு ஸ்டாஃப் அனுப்புவோம். அவங்க வந்து ஐடி போட்டு உங்களுக்கு ட்ரெயின் பண்ணுவாங்க.
சரிங்க.
அதுக்கப்புறம் ஆன்லைனில் உங்களுக்கு ட்ரெயின் பண்ணுவோம்.
சரிங்க.
அதுக்கப்புறம் எங்ககிட்ட நாங்கள் இப்போ ஏறக்குறைய நாங்கள் தான் டீம் வச்சு பண்ணுறோம். நம்ம என்ன டவுட்டோ அதை கிளியர் பண்ணிகிட்ருக்கோம்.
சரிங்க. சரி. சரிங்க சார்.
அதனால் உங்களுக்கு நம்ம ஸ்டாஃப் ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்பாங்க. உங்களுக்கு என்ன டவுட்னாலும் எப்போ வேணாலும் சொன்னீங்கனாலும், இப்போ மட்டும் இல்லை, இன்னும் நீங்கள் 2 இயர்ஸ் கழிச்சு ஒரு வேளை மிஷின் ஒர்க் ஆகலை, அமௌண்ட் இப்போ ஒரு இன்றைக்கி ஒரு 10 லட்சம் பில் அடிக்கிறதுக்கு 10 லட்சம் லோடு பண்ணீங்க, லோடு ஆகலை,
ஆ ஆ ஆ ஆ ஓ ஆ
கம்ப்ளைண்ட் இருந்தாலும் நீங்கள் எனக்கு எப்போ வேணாலும் நீங்கள் எனக்கு கூப்பிட்டுடலாம்.
சரிங்க சார். சரிங்க.
உங்களுக்கு கிளியர் பண்ணிவிடுவோம். வாட்ஸ்அப்பில் வரலாம். ஏன்னா சம் டைம் நான் ட்ரைனிங்கில் இருக்கும்போது நீங்கள் வாட்ஸ்அப்பில் போட்டிங்கன்னா கூட வாட்ஸ்அப்பில் சொல்ல நான் ஃபோன் எடுத்து ஸ்டாஃப் ஃபோன் எடுத்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க.
சரிங்க. சரிங்க சார். அதாவது இல்லைன்னா வாய்ஸ் மெசேஜ் கூட போடலாம் உங்களுக்கு, ஏதாவது நீங்கள் பிஸியாக இருந்தீங்கன்னா.
ரொம்ப எமர்ஜென்சியாக இருந்தால் கால் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சரிங்க சார். சரிங்க.
நான் ஃப்ரீயாக இருந்தால் கால் அட்டன் பண்ணிக்குவோம். இல்லை அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay sir. Okay sir. இப்போது இதோட டீட்டெயில்ஸு நான் இப்போ 10,000 அனுப்புறதுக்கான டீட்டெயில்ஸ் என்னன்றது இப்போ வாட்ஸ்அப் பண்ணுறீங்களா சார்? இப்போது
10,000 இல்லை சார், 7,500.
7,500. ஓகேங்க.
நான் இப்போ உங்களுக்கு அந்த டெமோ வீடியோலாம் அனுப்புகிறேன். என்னென்ன மிஷின் வரும், அது எப்படிப்பட்டது, இதெல்லாம் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன்.
சரிங்க.
அதையும் பார்த்துட்டு சொல்லுங்கள்.
சரிங்க சார். Okay sir.
Okay,
இப்போ நான் மெசேஜ் போட்டுங்களா சார் இந்த நம்பர்லேருந்து?
நான் இப்போ நம்ம ஸ்டாஃப் ஃபாலோ பண்ணுவாங்க வாட்ஸ்அப்பில்.
Okay okay okay. Thank you sir.